Hi friends, welcome to Money Compass. இது SBO update மட்டும். நீங்கள் என்னோடய வீடியோ முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன அப்டேட்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நோட்டீஸ் போர்டில் சார் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து மெயில் அனுப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடைசி டேட் எப்போது, எந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து கடைசி டேட் அப்படிங்கிற விஷயத்த வந்து சார் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்பிளாக் ரெக்வஸ்ட்டு, அதாவது ஐடி வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்னா அது வந்து எனக்கு அன்பிளாக் பண்ணி கொடுக்க சொல்லி மெயில் அனுப்புகிறவங்க. ஐடி ட்ரான்ஸ்ஃபர், அதாவது எனக்கு வந்து எஸ்பிஓவில் ரன் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை, என்னோடய ஐடி வந்து இவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு மெயில் அனுப்புகிறவங்க. மூணாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி சேஞ்ச் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு ஆல்ரெடி உங்களுக்கு மெயில் ஐடி நீங்கள் ஒன்று வச்சுருப்பீங்க, எனக்கு இந்த மெயில் ஐடி வேணாம், எனக்கு வேறு ஒரு மெயில் ஐடி வந்துட்டு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெயில் அனுப்புகிறவங்க. ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அண்டு ரிஜெக்ட் கேன்சல் அப்படின்ட்டுருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு எஸ்பிஓலேருந்து ரீஃபண்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்கள்ல, எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு ரீஃபண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆல்ரெடி மெயில் பண்ணியிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மனசு மாதிரி இல்லை நான் எஸ்பிஓவில் வந்து நான் இருக்கேன், எனக்கு ரீஃபண்ட் வந்து கேன்சல் பண்ணுங்கள் அப்படிங்கிறவங்க தான் அந்த ஃபோர்த்தில் இருக்கிறது. ரீஃபண்ட் அண்டு ரிஜெக்ட் கேன்சல். நீங்கள் ரீஃபண்டுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணக்கூடியவங்க மறுபடியும் மெயில் அனுப்புறது, அதுதான் அந்த இது. ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பல்க்கு சஸ்பெண்ட் இருக்குது. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பழைய மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பல்காக வந்து ஒரு டைம் வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து ஃபேக் ஐடிலாம் வந்து உள்ளே இருந்தாங்க. அதாவது அமௌண்ட்டே பே பண்ணாமல் ஆல்ரெடி பே பண்ண அமௌண்ட்டை வச்சு நிறைய ஐடி இருந்ததுனால எல்லாத்தையுமே வந்து சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதனோட ப்ரூஃப் வந்து சென்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் தான் வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணாங்க. ஸோ அதுலேயும் சில பேர் வந்து இருப்பாங்க இல்லைங்களா, நான் வந்து கரெக்டாக தான் பேமெண்ட் பண்ணினேன், ஆனால் என்னோடய ஐடி இன்னும் வந்து சஸ்பெண்டில் தான் இருக்குது, எனக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுங்க அப்படின்னு மெயில் அனுப்புகிறவங்க. ஸோ அவங்க தான் அந்த அஞ்சாவது இடத்துல இருக்கவங்க. இந்த கேட்டகரியில் உள்ளவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் வரைக்குமே வந்துட்டு மெயில் அனுப்பலாம். அதாவது இது வரைக்கும் வந்து மோஸ்ட்லி வந்துட்டு சரி பண்ணியாச்சு ப்ராப்ளம் எல்லாமே. பட் இன்னும் சில பேர் இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங், அதாவது 9/7/2024 இது வரைக்கும் நீங்கள் வந்து மெயில் அனுப்பிச்சிங்க, ஈவினிங் வரைக்கும் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்குவாங்க. சப்போஸ் நீங்கள் அதை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கப்புறம் மெயில் அனுப்பினாலும் நீங்கள் யாரை காண்டாக்ட் பண்ணாலுமே வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ உங்களோட ஐடி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐடி வந்து ரிஜெக்ட் லிஸ்ட்டில் தான் போயிடும். இல்லை ரிஜெக்ட் லிஸ்ட்டில் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரீஃபண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து எஸ்பிஓலேருந்து வெளியேறிக்கணும். ஸோ இதுதான் வந்து சொல்யூஷன். சார் வந்து இந்த அப்டேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நாளைக்கு ஈவினிங்கோட வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அடுத்த 2 நாள் வந்து இதனுடைய ப்ராசஸில் நடக்கும். அதுக்கடுத்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்துட்டு அடுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் மெயில் சென்ட் பண்ணிடுங்க. எல்லோரும் பண்ணாதீங்க, நோட்டீஸ் போர்டில் அப்டேட்டடாக இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.